வணக்கம் நட்புகளே, Rithi Tamil novels ஆடியோ உலகிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இனி தினமும் நம்ம சேனல்ல கதைகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். எழுத்தாளர் ரித்தியின் நான் வாழும் நாள் மட்டும் அட்டகாசமான காதல் கதை. கதையின் குரலாக நான் உங்கள் ஜெயஸ்ரீ. கதைக்குள்ள போலாமா?
அத்தியாயம் 3. இது எப்படி இருக்கு ராதிகா? தேன்மலர் கேட்க, உங்களுக்கு எது போட்டாலும் நல்லா இருக்கே சீனியர், எனக்கு தான் செலக்ட் பண்ணவே தெரியல என்றாள் ராதிகா. நீல வண்ண முத்துக்கள் கொண்ட பெரிய தோடு தேன்மலர் காதுக்கு அத்தனை பொருத்தமாய் இருந்தது. நம்ம சாரிக்கு மேட்சா இருக்கும்ல என்றவள், உனக்கு வேண்டாமா என்றாள். வேணும்தான், ஆனா எனக்கு தான் எதை வாங்குறதுன்னே தெரியல என்று ராதிகா சொல்ல, அவளுக்கு தானே ஒன்றை தேர்ந்தெடுத்தாள் தேன்மலர். திருப்தியாய் ராதிகா தலையசைக்க புன்னகையுடன் தேவையான வேறு சில பொருட்களையும் வாங்கி கொண்டனர். புடவையை தைக்க கொடுத்த இடத்திலும் தேன்மலர்தான் இன்னென்ன வேண்டும் இந்தந்த இடத்தில் என இருவருக்குமாய் கூறினாள். அனைத்தையும் வாங்கி கொண்டு தேன்மலருடன் வண்டியில் ஏறிக்கொண்டாள் ராதிகா. தேன்மலர் இறுதி வருடம் படிக்கும் கல்லூரியில் ராதிகா இப்பொழுதுதான் சேர்ந்திருக்க முதலில் அவ்வளவு பழக்கமெல்லாம் இல்லை. ஒரே படிப்பு என்ற வகையில் தேன்மலர் ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு என புடவையில் வந்தால் அவளை திரும்பி பார்க்க ஆரம்பித்திருந்தாள் ராதிகா. அத்தனை பாந்தமாய் பொருத்தமாய் அவள் அதை உடுத்தியிருக்கும் விதமும் அந்த பிளவுஸ் டிசைனும் என ராதிகாவிற்கு பிடித்திருந்ததில் தானே சென்று பேசி நட்பாகி கொண்டாள் தேன்மலருடன். இப்பொழுது வீட்டில் நடக்கும் பேச்சுவார்த்தை தெரிந்த ராதிகாவிற்கு அத்தனை ஆசை, தனக்கு அண்ணியாய் அவள் வந்துவிட்டால் போதுமே என்று. கேட்கவா வேண்டாமா என பல சிந்தனைகளுக்கு பின், நான் ஒன்னு கேட்கலாமா சீனியர் என ராதிகா கேட்க, என்ன ராதிகா என்றாள். எங்க அண்ணன் சக்திவேலை தெரியுமா உங்களுக்கு என்றதும் அமைதியாகிவிட்டாள் தேன்மலர். தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தாக, அதான் எனக்கு தெரியும் என்றவள் தங்கள் வீட்டின் பேச்சுவார்த்தைகளை கூற கேட்டுக்கொண்டே வந்தாள் தேன்மலர். வெற்றி அண்ணன் அப்பத்தா கிட்ட ரொம்ப கோவப்பட்டுச்சுன்னு அம்மா சொன்னாங்க. ஏன்? தேன்மலர் கேட்க, அண்ணனுக்கு தெரியாம கேட்டது தப்பு தானே, பெரிய அண்ணனுக்கு தெரியாம தான் அப்பத்தா கேட்டிருக்கு, அதான் சக்தி அண்ணனுக்கு அப்பத்தா மேல கோவமா என தனக்கு தெரிந்ததை கூறினாள் ராதிகா. என்னவோ சீனியர், நீங்க அண்ணியா வந்தா எனக்கும் சந்தோஷம்தான், இல்லைனாலும் எனக்கு எப்பவும் உங்களை பிடிக்கும் என்று சொல்ல சிறு புன்னகை தேன்மலருக்கு.
சந்திரிகா அழைத்ததின் பேரில் அவரின் 2 அண்ணன்களும் தாய்மாமன் என்ற முறையில் வந்து அமர்ந்திருந்தனர் ஜெகதீசன் வீட்டில். அவர்கிட்ட நீங்க வாரீங்கன்னு சொல்லியிருந்தன, ஆனா அவசர வேலைன்னு வேலூர் கிளம்பிட்டாரு. நைட்டு தான் தகவலும் வந்துச்சு சந்திரிகா சொல்ல, வேலைய பார்க்கட்டும் விடு, இப்ப என்னதான் சொல்லுதாரு அவரு? மலருக்கு கல்யாணம் பண்ணுத முடிவுல இருக்காரா இல்லையா என்று பெரிய அண்ணன் கேட்க, அவளை கைக்குள்ள வச்சு வளர்த்துட்டாருன்ன, அதுக்குள்ள கல்யாணமானு ரொம்ப யோசிக்கிறாரு. வேற யாரோ பொண்ணு கேட்டு வந்தா கூட நானும் இவ்வளோ யோசிக்க மாட்டேன். 2 வருஷம் முன்ன பையனுக்கு பிடிச்சி அவங்க அப்பத்தாவே நேர்ல வந்து கேட்டாக. பொண்ணு இப்பதான் காலேஜ் போறான்னு வேண்டாம்னு இவங்க சொல்லிட்டாக. அப்போ நியாயமா பட்டதும் நானும் விட்டுட்டேன் என்று சொல்ல இருவரும் கேட்டபடி இருந்தனர். இப்பவும் அதே இடம் வருது. சும்மா சொல்லக்கூடாதுன்ன, பையனும் அருமையான பையன், மரியாதையான இடம், ஒரு வார்த்தை சொல்லிட முடியாது கொரன்னு. ஊருக்குள்ளேயே பக்கத்து தெருவுல வீடு, வேற என்ன வேணும்? அம்மா அப்பா இல்ல, அப்பத்தா மட்டும்தான், அது குறையா எல்லாம் சொல்ல முடியாது என்றார். உனக்கு ரொம்ப இஷ்டம்னு நீ பேசுறதே தெரியுது சந்திரிகா. உன் வீட்டுக்காரருக்கு என்ன மவன் இன்னும் பச்சை குழந்தைன்னு நினப்பா என கேட்க, அதைத்தான் ராத்திரி நானும் கேட்டேன், யோசிச்சுட்டு சொல்லுதேன்னு சொன்னாரு. நீங்க சொன்னா கேப்பாரேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள வேலை வந்துட்டுன்னு போயாச்சு என்றார். உன் மவன் என்ன சொல்லுதா? படிக்கணும்னு எதுவும் விருப்பப்படுதா என்று பெரிய அண்ணன் கேட்க, அவளுக்கு அவங்க அப்பா என்ன சொன்னாலும் சரிதான், படிக்க போறேன்னு அவ சொன்னா அவரும் சரின்னு சொல்லுவாரு. அதுக்குத்தான் அவர்கிட்ட நீங்க முதல்ல பேசுறீங்கன்னு சொல்லுதேன் என்றார் சந்திரிகா. சரிதா சொல்லிட்டல்ல, நைட்டு அவர் வரட்டும், நாளைக்கு நாங்க பேசுதோம், என்ன நினைக்காகன்னு பார்த்துக்கிடுவோம். நானும் அந்த பையன் வீட்டை விசாரிக்க, மாப்பிள்ளை பார்க்கறதுனா பையனை கூட 2 இடத்துல விசாரிச்சா ஒன்றும் தப்பில்ல என்று சொல்லிதான் சென்றனர் இருவரும். சக்திவேல் மதியம் சீக்கிரமே சாப்பிட வந்தவன் கைகளை அலம்ப புஷ்பம் அமைதியாய் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார் பேரனுக்கு. ஒரு வார்த்தை பேசவில்லை அவன். வெற்றி என அழைக்க, ஃப்ரெண்டுவ கூப்பிட்டாங்கன்னு போயிருக்காம்பா என்ற அத்தனை சாந்தமாய் பதில் அப்பத்தாவிடம். அவனே தட்டில் எடுத்து வைத்து கொள்ள பக்கத்தில் நின்றவருக்கு கேட்கவும் பயம். சாப்பிடும் வேகத்தில் அவன் பசியும் புரியாமல் இல்லை. காலையில் சாப்பிடவில்லை தானே, கோவத்துல சாப்பிடாமலாமா போறது? என்ன சக்தி என தாங்காமல் புஷ்பம் கேட்டுவிட, அத காலையிலே நின்னு சொல்லிருக்க வேண்டியது தானே என்றான் பதிலாய். நானா ஒன்னும் போவல. அங்க ஜெகதீசன் வீட்டு பக்கத்துல நேத்து ஒரு பசுமாட்டுக்கு மருந்து கொடுக்க கூப்பிட்டாங்க. போயிட்டு வரும்போது அந்த புள்ள வாசலில் நின்னுது. பார்த்ததும் மனசு கேட்கலையா, அதான் உள்ள போயிட்ட என்றார் தன் நியாயமாய். 2 வருடங்களுக்கு முன் திருவிழாவில்தான் பார்த்தான் அவளை. ஏற்கனவே தெரியும் தான் தேன்மலர் அவள் குடும்பம் என அனைத்தும். ஆனாலும் அன்றுதான் புதிதாய் தெரிந்ததும் பார்த்ததும். அப்போது இவனுக்கு 27 வயது. வீட்டில் பெண் பார்த்து கொண்டிருந்த நேரம். அப்படியெல்லாம் போகும் வரும் வழியில் என இதுவரை யாரையும் பார்த்ததோ கேட்டதோ கிடையாது. அன்றுதான் முதல் முறையாய் பார்த்ததும் தோன்றியிருந்தது அவனுள். அவள் படிக்கிறாளா, என்ன படிக்கிறாள் என எதுவும் தெரியாது. முறைக்கும் சரியாய் வரவே நேராய் அடுத்த நாளே வீட்டில் கூறியிருந்தான். 2 நாளில் சரி வராது என்று கூறியதாய் புஷ்பம் கூறவும் எதுவும் பேசவில்லை சக்திவேலுமே. என்னத்த சக்திக்கு போய் மலர கேக்கீங்களே என்று ஜெகதீசன் கேட்க, ஏன் என் பேரனுக்கு என்ன என்று புஷ்பம் கேட்க, இல்லத்த படிக்கிற புள்ள காலேஜுக்குன்னு இப்பதான் போகுது, எனக்கும் அசலில் பார்க்கணுன்னு தான் எண்ணம் என்ற ஜெகதீசன், கொஞ்சம் படிச்சு ஒரு நல்ல உத்தியோகம்னா என்று சொல்லும் போதே அவர் எண்ணம் புரிந்துவிட புஷ்பம் பேசும் முன், இங்க பாருங்க, உங்களுக்கு வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லுங்க, என்ன படிப்பு உத்தியோகம்னு சக்திவேலு படிச்சிருக்கா இல்லையான்னு தெரியாதா உங்களுக்கு? உத்தியோகம் பெரிய உத்தியோகம், ஏன் சக்திவேலு மதிப்பு ஊருக்குள்ள என்னன்னு தெரியாத ஆளா என கணவனை பிடித்து வாங்கிவிட்டார் சந்திரிகா. பெரியம்மா, இந்த ஆளுக்கு புத்தி கேட்டு போய் பேசினதையெல்லாம் மனசுல வச்சுக்க வேண்டாம். மலர் இப்பதான் படிக்க போயிருக்கு, ஆசைப்பட்டு படிக்க போகுது, அதுக்காக மட்டும்தான் எனக்கும் யோசனை. இல்லனா சக்திக்கு வேண்டாம்னு சொல்ல எனக்கு எந்த கிறுக்கும் இல்ல என்று சொல்லி இருந்தார். அதன் பின்னும் பல முறை தேன்மலரை பார்த்திருக்கிறான் என்றாலும் திருமணம் என்று கேட்டு அந்த பேச்சுவார்த்தை நின்ற பின் முதல் முறை தான் பார்க்கும் பொழுது அவள் தன்னை பார்த்துவிட்டு தன் தந்தைக்கு பின் மறைந்தவள் கண்களில் அப்பட்டமான பயம் தெரிந்தது. எதற்கு என தெரியாவிட்டாலும் அதன் பின் அவள் பார்வைக்கு என இவன் சென்றதே இல்லை. அதன் பின் இன்னும் வேகமாய்த்தான் சக்திவேலுக்கு பெண் பார்க்கப்பட்டது. ஆனாலும் எதுவுமே தகையவில்லை. தேடி அலசி எடுத்தாலும் காரணம் சொல்லாமல் வேண்டாம் என முடித்து விடுவான் சக்திவேல். என்னையா கேக்குறன்ல என மெதுவாய் புஷ்பம் கேட்க, என்னத்த சொல்ல, உங்களுக்கா தெரிஞ்சிருக்கணும் அப்பத்தா, என்ன நினைப்பாக, நான் சொன்னேனா உங்ககிட்ட, ஆவாத வேலையா பார்த்து வச்சுக்கிட்டு என்றவன் சாப்பிட்டு முடித்து தண்ணீரை எடுத்து குடித்தான்.
இத்தனை வருஷத்துல ஒன்று ரெண்டு பொண்ணா பார்த்தேன், பார்த்த அத்தனையும் வேண்டான்னு தட்டி கழிச்சா இந்த வயசுல எனக்கு என்னன்னு புரியும் சக்தி. உங்க கல்யாணத்தை விட வேற என்ன வேணும் எனக்கு? ஏதோ ஒரு ஆசையில கேட்டுட்டேன், நடந்தா நல்லா இருக்கும்னு இருக்கு என்று சொல்ல அமைதியாய் அமர்ந்திருந்தான். நிச்சயம் அவன் எதிர்பார்க்கவில்லை அவர்களுக்கு சாதகமான பதிலை. அன்றே பேச்சோடு பேச்சாய் ஜெகதீசன் கூறியதை உளறியிருந்தார் புஷ்பம். இப்போது மட்டும் அவர் எண்ணம் மாறியிருக்குமா என்ன என்றுதான் தோன்றியது அவனுக்கு. எதுவும் பேசாமல் இருக்க, நம்ம பால் பாண்டியோட அண்ணன் மதுரையில இருக்காகல்ல, அவங்க பொண்ண உனக்கு தர கேட்டுக்கிட்டே இருக்காக சக்தி. உன்கிட்ட சொன்னா நீ பதிலே சொல்லாம நான் என்னத்த அவங்க கிட்ட சொல்ல என்றவர், பேரனுக்கு கல்யாணம் காட்சி பண்ணி பார்க்க ஆசை இருக்கா இல்லை இப்படியே கடைசி வர வச்சுக்க போறியான்னு காது படவே கேக்குறாங்க. நான் என்னன்னு சொல்லட்டும், நானா வேண்டாங்கன என்று சொல்ல என்ன பதில் சொல்வான்? அன்று தேன்மலரை பார்த்ததும் தோன்றியதே அதே போலொரு எண்ணம் இன்று வரை யாரிடமும் தோன்றி இருக்கவில்லையே, பார்த்ததும் பிடிக்கவில்லையே, அவன் மட்டும் என்ன செய்வானாம்? என்னவோ திருமணம் என்றால் சரி என்று யாரையோ பார்த்ததும் சம்மதம் சொல்லிவிட முடியவில்லை. அன்று தனக்கு அவளை பார்த்ததும் தோன்றியதே, அன்று பார்க்காமல் இருந்திருந்தால் இவர்கள் விருப்பத்திற்கு விட்டிருப்பானோ என்னவோ. இப்பொழுது அப்பத்தா இவ்வளவு பேசியும் அமைதியாய்தான் அமர்ந்திருந்தான். இந்த முறை நான் கேட்டது எனக்கு தப்பா எல்லாம் தெரியல என்று புஷ்பம் கூறவும் சக்திவேல் திரும்பி அவரை பார்க்க, அதுக்காக இனிமேலெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்க மாட்டேன், எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு என பேரனை சமாதானப்படுத்த பார்க்க, பிடிச்சதால தானே போகணும்னு நேத்து தோணின கையோட போயிட்டு வந்திருக்கீங்க என்றவன் எழுந்து சொல்ல பேரன் தன்னை சொல்லிய விதத்தில் பேந்த விழித்து அமர்ந்திருந்தார் புஷ்பம்.
அடுத்த அத்தியாயம் நாளை. அதுவரை காத்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.